நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், ஆண் பிள்ளைகளாக இருக்கிற நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், நாம் உயிரோடு இருப்பதற்காக எத்தனையோ பேர் செத்து போயிருக்கிறார்கள். நாம் முஸ்லீமாக ஆக வேண்டும் என்பதற்காக எத்தனையோ பேர் செத்து போயிருக்கிறார்கள். நாம் இன்னைக்கு இப்படி உட்கார்ந்து நல்ல ஃபேனுக்கு அடியில கல்வி கற்கக்கூடிய இடத்துல இருக்கணுங்கிறதுக்காக எத்தனையோ பேர் உயிரை கொடுத்திருக்கிறார்கள். ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ரசூல்லா காலத்துல இருந்த சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகளோட வாழ்க்கை எடுத்தீங்கன்னா அவ்வளவு தியாகங்கள், ஒவ்வொரு பக்கத்திலும் தியாகங்கள், அவ்வளவு இழந்து அவ்வளவு ரத்தம் சிந்தி அவ்வளவு உயிர் தியாகம் செஞ்சுதான் நம்மளா இன்னைக்கு இங்க உயிரோட உட்கார்ந்துருக்கிறோம் நேர்வழியை பெற்றுக்கொண்டு. நீங்கள் இந்த சமூகத்திற்காக என்ன தியாகம் செய்ய போகிறீர்கள்? இந்த கேள்வி உங்க மனசுல நான் விட்டுட்டு போறேன். ஒருவேளை உங்களுக்குள்ள ஏதாவது ஒரு தவறான பழக்கம் இருந்தால் தயவு செய்து இந்த நொடியோடு அதுல இருந்து தூக்கி எறிஞ்சிட்டு வெளியே வாங்க. நான் இந்த சமூகத்துல ஒரு கெட்டவனாக ஒரு நாளும் நான் வந்துட மாட்டேன். என்னுடைய பலவீனத்திலிருந்து நான் வெளியே வருவேன். என்கிட்ட இருக்க நெகட்டிவிட்டியை நான் தூர தூக்கி போடுறேன் அப்படின்னு இந்த நொடி உறுதி எடுத்துக்கங்க. அப்படி யாராவது உங்களுக்கு பலவீனமானவர்களை தெரிந்தால் அவர்களை பக்குவப்படுத்துவதற்கு எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இதுதான் நான் உங்ககிட்ட இருந்து கேட்கக்கூடிய, இப்போ உங்கள்கிட்ட இருந்து கேட்கக்கூடிய விஷயம். ஒவ்வொரு பையனும் நல்ல பையனா இருந்துரும். எந்த பெண் பிள்ளைகளையும் நாம் டிஸ்டர்ப் பண்ணாம, எந்த பெண் பிள்ளைகளுக்கும் எந்த நோவினையும் செய்யாத, பலவீனங்களில் சிக்காத. ஏன்னா இந்த வயசு டீனேஜ் வயசு, பலவீனங்கள்ல சிக்க வைக்க சொல்லும். அந்த பலவீனங்கள்ல சிக்காம பாதுகாப்பாக கண்ணியமாக உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள். இதுதான் உங்களிடமிருந்து இப்ப நம்ம கேட்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. என்ன சொல்றீங்க? இதை இதை பற்றி யாராவது கருத்து சொல்ல விரும்புறீங்களா? நாங்கள் நாளைக்கு வளர்ந்து என்ன செய்வோம் அப்படின்னு.
அஸ்ஸலாமு அலைக்கும் மேம். மேம், நான் வந்து லாயர் ஆக போகிறேன். நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் எந்தெந்த கேஸ்லாம் மூடப்பட்டிருக்கோ அதை வந்து நான் வந்து நானே சரி பண்ணலான்ற ஒரு ஐடியாவில் வேறு இருக்கேன்.
படிச்சு பெரிய ஆளாகி
மேம், நான் ஜக் ஜட்ஜ் ஆக போகிறேன்.
ஜட்ஜாகி என்ன செய்ய போற? குற்றவாளிகளுக்கு உடனே தீர்ப்பு தர போறீங்க. Very good. இங்க இங்க ஒரு குட்டி ஜட்ஜுக்கு ஒரு கை தட்டிடலாம். படிக்கணும், அப்படி படிக்கணும், சரியா? வேற
வேறம்மா?
நான் கலெக்டர் ஆக போகிறேன் மேம்.
கலெக்டர் ஆக போறீங்க. கலெக்டர் ஆகி
எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைப்பேன் மேம்.
எல்லா பிரச்சனையும் தீர்க்க போறீங்க. Very good. அடுத்து
போலீஸ் ஆக போலீஸ் ஆக
போலீஸ் ஆக போறீங்க. Very good. முக்காவாசி பிரச்சனை தீர்த்துரும் நல்ல போலீஸ் வந்தா என்ன? Very good. அடுத்து
ஜட்ஜாகி பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.
ஜட்ஜாகி பெண்களுக்கு பாதுகாப்பு தர்றதுக்கான வேலையை செய்ய போறீங்க.
இந்த ஆ ஆ.
அதுக்கான தீர்ப்புகளை எழுத போறீங்க. அடுத்து
மேம், ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஆகி பெண்களை பாதுகாப்பு பண்ணுறதுக்கு.
Okay, very good. அந்த அளவுக்கு வச்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கலெக்டராகி பெண்கள் பாதுகாப்பு குழு அமைக்க போகிறேன்.
கலெக்டராகி பெண்கள் பாதுகாப்பு குழுக்களை அமைக்க போறீங்க. வெரி குட். ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஒரு டீம் போய் சேர்ந்து
மேம் மேம் டீச்சர் ஆகி எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கலாம் மேம், டிசிப்ளின்.
டீச்சர் ஆகி இதை பற்றி நிறைய ஸ்ப்ரெட் பண்ணணும். வெரி குட். இது ஒரு நல்ல ஒரு ஐடியா.
போலீஸ் ஆகி எல்லா பிரச்சனையும் தீர்க்கணும்.
ஓகே.
லாயர் ஆகி எல்லா சட்டத்தையும்.
யாரையும் தொந்தரவு பண்ணாமல் என் வேலையை பார்ப்பேன்.
என்ன சொல்றாங்கன்னா, யாரையும் தொந்தரவு பண்ணாம என் வேலையை நான் செய்வேன் அப்படிங்கிற பெருசா கை தட்டிடலாம். யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நான் என் வேலையை செஞ்சுட்டு இருக்கேன். இதுவே பெரிய விஷயம். ஏன்னா இப்ப வந்து பல பேர் பல பேர் தொந்தரவு பண்றதுதான் பெரிய சிக்கலா இருக்கு. பேர் என்னப்பா?
அனீஃப். அனீஃப்.
அனீஃப். இந்த பேரை நான் எல்லா இடத்துலையும் சொல்லுவேன்டா. உன் பதில நீ போற இடத்துல எல்லாம் சொல்லுவேன். இப்படி ஒருத்தர் சொன்னா நாளைக்கு என்ன செய்ய போறேன்னு கேட்கும்போது ரொம்ப அழகான விஷயம், மற்றவங்களை தொந்தரவு பண்ணாம இருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லிடலாம். அப்படின்னு
இதை பற்றி தெரியாத இருக்க இடத்துல தாவா பண்ணுவோம்.
தாவா பண்ண போறீங்க. மாஷா அல்லாஹ். நல்லா கிளாப் பண்ணுங்க.
ஒரு ஹாஃபீஸ் ஆலிம், நல்ல ஒரு நல்ல ஒரு ஹாஃபீஸ் ஆலிம் ஆகி
ஆலிம் ஆக போறீங்க. ஆலிமாகி நிறைய நம்ம ஆலிமுக்கெல்லாம் ஒரு போட்டியாளராக வந்துட போறீங்க. மாஷா அல்லாஹ்.
ஜட்ஜா எல்லா கேஸும் இது
ஜட்ஜ்.
ஹாஃபீஸ் ஆலிம்.
ஹாஃபிஸ் ஆலிம். மாஷா அல்லாஹ்.
நான் கலெக்டராக வரணும், இன்ஜினியராக வரணும். என்னால் முடிஞ்ச இந்த செய்தியை வந்து எல்லாருக்கிட்டையும் பரப்புவேன்.
நான் என்னை எந்த அளவுக்கு மாற்ற நினைக்கிறேனோ மற்றவங்களையும் நான் மாற்ற நினைப்பேன்.
பாலிடிக்ஸில் பெரிய ஆளாகும். பாலிடிக்ஸ்.
நானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பேன்.
நீயும் கற்றுக்கிட்டு மற்றவங்களுக்கும் கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயம்.
சிவில் இன்ஜினியர் ஆகி ஏழை முஸ்லீம்கள்லாம் வீட்டு கட்டி படித்து பெரிய ஆளாகி பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும்.
பெரிய ஆளானதுக்கப்புறம் தாவா பணிகள் அதிகமாக செய்யணும் எல்லா நாட்டுகளுக்கும். ஆமாம்.
இல்லாதவங்களுக்கு வந்து உதவி செய்யலாம். வாப்பா இல்லாமல் வாப்பா அம்மா இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா உதவி செஞ்சு அவங்கள படித்து படிக்க வச்சு பெரிய ஆளாக்கணும்.
சைபர் செக்யூரிட்டி படிக்கலாம்.
சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகி நான் வேலைக்கு போகிற இடத்துல வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் நல்லதை சொல்லி.
சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகி
சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகணும்.
அக்ரிகல்ச்சர் ஃபீல்டில் போயிட்டு ஏழை எளிய மக்களுக்கு உணவளிக்கலான்ட்டு இருக்கேன்.
Okay, very good. Agriculture field, வீட்டில் விவசாயம்லாம்.
ஆனா நீங்க அக்ரிகல்ச்சர் போக போறீங்க.
ஐஏஎஸ் ஆகி நான் கடைசியாக இருக்க வரைக்கும் எல்லாத்துக்கும் உதவி செய்வேன்.
போலீஸ் ஆகி எல்லாருக்கும் பாடம் இருக்கும்.
போலீஸ் ஆகி மக்கள் பெண்கள் முஸ்லீம் பெண்களெல்லாம் பாதுகாப்பு. ஐஏஎஸ் ஆக போகிறேன்.
ஐஏஎஸ் ஆகி
பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போகிறேன்.
பெண்கள் பாதுகாக்க குழுக்களை ஏற்படுத்த போறீங்களா?
சமூக ஆசிரியராக இருப்பேன்.
சமூக ஆசிரியராக போறீங்க. ஜூனியர் சமூக ஆசிரியர். வாழ்த்துக்கள் இன்ஷா அல்லாஹ்.
மேம், ரயில்வேல லோகோ பைலட்.
இன்ஜினியராகவே எல்லாருக்கும் உதவி செய்ய போகிறேன்.
இன்ஜினியராக உதவி செய்ய போறீங்க. சரி.
போலீஸ் ஆகணும்.
போலீஸ்.
ஐ ஐபிஎஸ் ஆகி பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும்.
ஐபிஎஸ்.
டாக்டர் படித்து எல்லாருக்கும் எல்லாம் ஃப்ரீயாக எல்லாருக்கும்.
சரி.
ஆலிமா எல்லாருக்கும் தாவா பண்ண.
என்னடா செய்ய போற?
ஆலிமா எல்லாருக்கும் தாவா பண்ண.
ஆலிமா போறீங்களா? அதே எங்க அப்பா. நான் யார் அந்த ஆலிமா பாத்துக்கிறேன். ஆ சொல்லுங்க, இன்னொரு தடவை சொல்லுங்க, என்ன ஆக போறீங்க?
ஆலிமா எல்லாருக்கும் தாவா பண்ண.
ஆலிமா எல்லாருக்கும் தாவா பண்ண போறீங்களா? நல்லா கை தட்டிடலாமே.
இன்ஜினியர் ஆகி எல்லா பொண்ணையும் காப்பாற்ற போகிறேன்.
இன்ஜினியர் ஆக போறீங்க. சரி.
டாக்டர் ஆக போகிறோம்.
என்னப்பா?
டாக்டர்.
டாக்டர் ஆக போறீங்க. சரி, மாஷா அல்லாஹ். ஸோ எல்லாரும் நீங்களே உங்களுக்கு ஒரு தடவை கை தட்டிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு.